கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சமூகம் சம்பந்தமா தமிழ்நாட்டுடைய ஹோம் செக்ரட்டரி உள்துறை செயலாளர் அமுதா அவருடைய கவனத்துக்கு அமுதா ஐஏஎஸ் கவனத்துக்காக சில விஷயங்களை வந்து சொல்ல வரும் ஆக்சுவலா வந்து உங்களை நோக்கி நிறைய கேள்விகள் இருக்கு அமுதா ஐஏஎஸ் நோக்கி நிறைய கேள்விகள் இருக்கு ஏன்னா வந்து ஹோம் செக்ரட்டரி நீங்க தான் ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் நீங்க தான் பொறுப்பு அது மட்டும் இல்லாம புரஹிபிஷனும் உங்க கண்ட்ரோலில் தான் வருது மதுவிலக்கு துறையும் நீங்க தான் பாக்குறீங்க இப்ப நீங்க பொறுப்பேற்றுக்கிட்டா இந்த ஒரு வருஷத்தில் இந்த ஒரு வருஷ காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே பதிமூணு அன்னைக்கு நீங்க வந்து ஹோம் செக்ரட்டரியா பதவியேற்கிறீங்க அன்னைக்குதான் வந்து அன்னைக்கே நீங்க பதவியேற்ப அன்னைக்கே வந்து மரக்காலத்திலையும் செங்கல்பேட்டிலையும் கலச்சாரே சாவு முப்பது பேருக்கு மேலே இறந்தாங்க ஒரு பெரிய பிரச்சனையா தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இல்லாத அந்த கலாச்சாரம் நீங்க பதவியேற்ற அன்னைக்கு அரசியல் ரீதியா பிஜேபி அமைஞ்சிச்சு ஏன்னா அன்னைக்கு வந்து அதே மே பதிமூணு அன்னைக்கு தான் எலெக்ஷன் ரிசல்ட் அசெம்பிளி எலெக்ஷன் ரிசல்ட் பிஜேபி பிஜேபி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை வந்து அங்கே வந்து இன்சார்ஜ் எலெக்ஷன் இன்சார்ஜாக போட்டுருக்காங்க பிஜேபியில் மிக கடுமையான விமர்சனங்கள் அவர் பத்தின கேலியும் கிண்டலும் விமர்சனங்களும் சோசியல் மீடியாலே மீடியாலே ஓடிட்டு இருக்கு அந்த ரிசல்ட் வந்து பிஜேபி தோத்துருச்சு அண்ணாமலை தேர்தல் பொறுப்பாளராக இருந்து இதுதான் பிஜேபிக்கு தோல்விதான் கிடைச்சுன்னு சொல்லி பெரிய விமர்சனம் நடந்துட்டு இருக்கு அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கையை அஸ்தபதமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில திடீர்னு அந்த சம்பவம் நடக்குது நடந்து ரெண்டு ஒரே நாளில் ரெண்டு இடத்துல நடக்குது மரக்காலத்திலேயே நடக்குது விழுப்புரம் மாவட்டம் மரக்காலத்தில் நடக்குது செங்கல்பட்டுலயே நடக்குது முப்பது பேருக்கு மேலே இறந்து போய் மிகப்பெரிய விவாதமாக மாறுது அதை அண்ணாமலாவை வச்சு பெரிய அளவில் அரசியல் பண்ணுறாப்புல அப்போ அது வந்து பிஜேபிக்கு தான் அந்த விஷயம் நடந்தது அப்படிங்கிறது பொலிட்டிக்கலாக போது தெரியுது அதே மாதிரி ஒரு சூழ்நிலை இப்போ திருப்பி இப்போ இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதி ஒரு கலச்சார சாகும் மிகப்பெரிய அளவுக்கு பெரிய மரணம் நூற்றுக்கணக்கான நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு பேர் வரைக்கும் இதுவரை இறந்துருக்கிறாங்க இன்னும் பல பேர் வந்து உயிருக்கு ஆபத்தான மேல மருத்துவமனையில் இருக்காங்க ஒரு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தின ஒரு சம்பவம் இதுவும் கூட பிஜேபி அரசியல் இதை வச்சு பிஜேபி அரசியல் முன்னெடுக்கிறாங்க இது வந்து இப்ப பிஜேபி வந்து ஆல் இண்டியா லெவல்ல பெரிய லெவல்ல இன்னைக்கு நாங்க ஜெயிப்போம் முன்னூறு சீட்டு நானூறு சீட்டு ஜெயிப்போம் சொல்லிட்டு இருந்த நிலைமையில இன்னைக்கு மெஜாரிட்டி கிடைக்காத ஒரு அரசாங்கம் இவிஎம் ஆலதான் பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லி ஒரு பெரிய விவாதம் நடந்துகிட்டு கூடிய ஒரு சூழ்நிலை இங்க தமிழ்நாட்டில் நாங்க வந்து இருபது சீட்டு ஜெயிப்போம் இருபத்தஞ்சு சீட்டு ஜெயிப்போம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்த அண்ணாமலா தானே வந்து கோயம்புத்தூர்ல ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை பிஜேபி ஜீரோ வாங்கிருக்கூடிய ஒரு சூழ்நிலை அடுத்து என்ன அரசியலை முன்னெடுக்கிறதுன்னு தெரியாம முடிச்சங்க நிற்கக்கூடிய சூழ்நிலையில இந்த கலாச்சார சார்பு திருப்பி அண்ணாமலைக்கும் பிஜேபிக்கும் ஒரு அரசியல் பாதையை வகுத்து கொடுக்குது இதுவும் பொலிட்டிக்கலா பார்க்க போனா நல்லா தெளிவா தெரியுது அப்ப இதுமே வந்து சந்தேகத்தை உருவாக்குது ஏன்னா கடந்த காலங்களில் பிஜேபியோட அரசியல் முழுக்க முழுக்க இப்படிதான் இருந்திருக்கு இந்தியாவில் எப்பெல்லாம் பிஜேபிக்கு நெருக்கடி வருதோ அப்பெல்லாம் குண்டு வெடிப்புகள் நடக்கும் ராணுவ வீரர்கள் சாவாங்க இல்ல அப்பாய் மக்கள் சாவாங்க இது நடந்துக்கிட்டே இருக்கு இந்தியாவில தொடர்ந்து பல ஆண்டுகளா இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டு குறி வச்சு பிஜேபி அரசியல் பட்டாங்கிறது சாதாரண அரசியல் கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும் அப்ப இங்க குண்டு வச்சா இவன் தான் பின்னாடி இருந்து வைக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியுன்றனால இன்னைக்கு வேற ஒரு ரூபத்தை எடுத்துக்காங்களோ அப்படின்ற வலுவான சந்தேகம் வருது உங்க மேல சந்தேகம் வருது அமுதா ஐஏஎஸ் மேல சந்தேகம் வருது நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல இருந்து கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கேன் நீங்க தொண்ணூத்தி நாலு ஐஏஎஸ்ஆர் வந்திருக்கிறீங்க உங்களை உங்களுடைய நடவடிக்கை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் ஏன்னா நீங்க மீடியால டிபேட்ல இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி எல்லா அதிகாரிகள் நீங்க தருமையில் கலெக்டர் இருக்கும் போதும் அதே மாதிரி பல்வேறு உங்களை செய்திகள் தொடர்ந்து சந்தர்ப்பங்கள இருக்கக்கூடிய ஒரு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மதுரையை சேர்ந்தவங்க அப்ப நீங்க என்ன செய்ய உங்களுடைய நடவடிக்கைகள் என்ன ஒரு உங்களை பத்திர நல்ல விஷயங்கள் நிறைய வந்து மீடியாக்கள் வந்துகிட்டே இருந்து தொடர்ச்சியா அப்ப உங்களை தொடர்ந்து ஃபாலோ என்ன பண்றீங்க நீங்க யாரு என்ன பண்றீங்க எல்லாத்தையும் கவனிக்கிறோம் நான் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தா இருந்தப்போ வந்து நான் சார்ந்த வேளாண்மை துறை அந்த வேளாண்மை பொறியியல் துறையில ஒரு துறை சார்ந்த சங்கத்தோட மாநில தலைவர் என்ற முறையில தொடர்ச்சியா எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு எண்பத்தி இருந்து செக்ரட்டேரியோட கான்டாக்ட் உண்டு அரசாங்க துறைகள் எப்படி எங்குது அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய செயல்பாடுகளை பத்தி முழுசா தெரியும் அரசு சங்கம் மாதிரியான பொது அமைப்புகளை செயல்பட்டு பல வருஷங்கள் அப்ப அந்த இருந்து நான் பாக்குறேன் ஹோம் செக்ரட்டரி எவ்வளவு பவர்ஃபுல் போஸ்ட்ங்கிறது எனக்கு தெரியும் நீங்க வந்து சென்ட்ரல் சர்வீஸ்க்கு போறீங்க திடீர்னு மோடியோட நேரடி கட்டுப்பாட்டில் நீங்க போறீங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு தமிழ்நாடு கடற ஐஎஸ் அதிகாரி உங்களை மோடி சூஸ் பண்றாரு பொதுவாக பி எம் ஆபீஸ்ல குஜராத்தை சேர்ந்த ஆட்கள் தான் அதிகம் அதுவும் உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் முழுக்க முழுக்க அங்க பிஎம்ஓ ஆபீஸ்ங்கிறதே வந்து குஜராத் ஆட்கள் தான் டாமினேட்டர் அந்த இடத்துல உங்களை சூஸ் பண்றாங்க இருந்து மோடி சூஸ் பண்ணி நீங்க அங்க போய் ஒரு அடிஷனல் செக்ரெட்டரியா ஒர்க் பண்றீங்க பிஎம்ஓ ஆஃபீஸ்ல மோடி உங்க வேலை பார்க்குறீங்க வேலை பார்த்துட்டு பார்க்கிட்டீங்க அங்கேருந்து திருப்பி தமிழ்நாட்டுக்கு வர்றீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களை வந்து ஹோம் சேர் ஏற்கனவே வந்து உணவு வளர்ச்சித்துறை செயலாளராக கொஞ்சம் நாள் இருந்தீங்க திருப்பி ஹோம் முக்கியமான போர்ட் ஃபோலியோ ஒன்று கொடுத்துருக்குறாங்க மது விலக்கு நீங்கள் தான் பார்க்குறீங்க போலீஸ் நீங்கள் தான் பார்க்குறீங்க அப்போ இவ்வளோ சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு வருஷத்தில் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது பல சம்பவங்கள் சொல்ல முடியும் இப்போ சேரன் மகாதேவியில் பல்விந்த சிங்குன்னு சொல்லி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி நிறைய அவர் வந்து கைதிகளை பள்ள போடுகிறாரு சமூக அது மாதிரி ஒரு மனித உரிமை மீறங்களை ஈடுபட்டாரு மிகப்பெரிய பிரச்சனை வந்துச்சு அது நீங்க தான் போய் அதை விசாரணை நடத்துனீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க ஒன்னும் கிடையாது அந்த அதிகாரி வந்து இன்னைக்கு சஸ்பென்ஷன் ரத்து பண்ணி திருப்பி ஒரு வேலைக்கு வரக்கூடிய சூழ்நிலை இது மாதிரி கள்ளக்குறிச்சியில வந்து ஏற்கனவே ஸ்ரீமதினு சொல்லி ஒரு மாணவி விவகாரம் அங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி ஆர் எஸ் எஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம் அது அந்த ஸ்கூல்ல படிச்ச ஒரு மாணவி மர்மமான முறையில் இறந்து அது ஒரு பெரிய பிரச்சனையா மாறிச்சு அந்த விவகாரத்திலையும் சரியான நடவடிக்கை கிடையாது அதே அந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட டைலூட் ஆகி போகக்கூடிய சூழ்நிலை அதே மாதிரி வேங்கை வகையில் மலம் கலந்த விவகாரம் அது ஒரு பெரிய தமிழ்நாட்டில் பெரிய அதிர்வலையில் ஏற்படுத்துகிற ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக மாறின விவகாரம் அதுலேயும் சரியான நடவடிக்கை இல்லை இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல தமிழ்நாடு போலீஸால அப்படின்ற பிரச்சனை இருக்கு தூத்துக்குடியில் ஒரு விஓஓ திடீர்னு சொல்லி படுகொலை செய்யப்படுறாரு என்ன காரணம் தெரியல அந்த அளவுக்கு வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை இது மாதிரி நிறைய சம்பவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் அந்த காலகட்டத்தில் அப்ப இதெல்லாம் வந்து தற்செயலா நடக்குதா திட்டமிட்டு நடக்குதா எல்லாம் இங்க திமுகவுக்கும் பிஜேபிக்கும் உண்டான அரசியல் எல்லாருக்கும் தெரியும் திமுக அரசாங்கம் இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு மத்திய அரசு கட்டுப்பட்ட ஒரு அடிமை மாதிரி தான் இன்னைக்கு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கான் தெரியும் எவ்வளவு வழக்கில் சந்திச்சுட்டு இருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாங்க எவ்வளவு பிரச்சனை சந்திக்கிறோம் ஆர்எஸ்எஸ் மீட்டிங் நடக்குது மோகன் பகவத் தலைமையில போன வருஷம் ஜூலைல நீங்க பதவியேற்ற ரெண்டு ரெண்டு மாசத்தில் நடக்குது இப்படி ஒரு நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ் எஸ் நடத்தினதே கிடையாது இந்தியா பூரா இருக்கக்கூடிய ஆர் எஸ் முக்கியமான தலைவர்கள் எல்லாரும் ஊட்டியில் வந்து கூடுறாங்க ஒரு வாரம் கூடுறாங்க ஒரு ஸ்கூலுக்கு ஒரு வாரம் லீவு விடுறாங்க ஐநூறு போலீஸ் பந்தோபஸ்க்கு அனுப்புறீங்க அவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறீங்க முழுக்க முழுக்க உங்க கட்டுப்பாட்டுல நடக்குது இது ஹோம் டிபார்ட்மெண்ட் கட்டுப்பாட்டுல நடக்குது போலீஸ் கட்டுப்பாட்டுல நடக்குது இதை வந்து நாங்க வந்து கேள்வி அனுப்பணும் என்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் வந்து போய் ஒரு டெமோக்ராட்டிக்கா ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் இப்படி ஒரு சம்பவம் ஏன் இங்கே நடக்குது தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிய சூழ்நிலையில் ஆர்எஸ்எஸ் இங்கே வந்து இவ்வளவு ஒரு வாரம் முகாமிட வேண்டிய அவசியம் என்ன தமிழ்நாடு அரசாங்கம் திமுக அரசாங்கம் எதுக்கு அனுமதி கொடுக்குது எதுக்கு ஒரு ஸ்கூலுக்கு ஒரு வாரம் லீவ் லீவ் விடுறீங்க எதுக்கு இவ்வளவு போலீஸ் பந்தாபஸ்து போடுறீங்க அப்ப என்ன சதித்திட்டம் அதுக்கு அப்ப நீங்க திமுகவும் பிஜேபியும் உள்ளுக்குள்ள வெளியில அடிச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வச்சுக்கிட்டு அரசியல் பண்றீங்களா இப்படி எல்லாம் கேள்வி கேட்டு ஒரு டெமோக்ராட்டிக்கா ஒரு கண்டன படம் எடுத்து போன ரெண்டு பிள்ளைங்களை அடிச்சு இங்க கோயம்புத்தூர்ல சூலூர்ல பஸ்ல போலீஸ் அடிச்சு ஏதோ தீவிரவாதிகள் மாதிரி இழுத்துட்டு போய் ரெண்டு மாசம் உள்ள போட்டு வச்சிருந்தீங்க ஜெயில அன்னைக்கு அவங்க அரெஸ்ட் ஆகி கோயம்புத்தூர் சென்ட்ரல் ஜெயில ரிமாண்ட் அன்னைக்கு நீங்க அவசர அவசரமா கோயம்புத்தூர் வர்றீங்க சென்னையில இருந்தே வந்து நீங்க சென்ட்ரல் ஜெயில விசிட் பண்றீங்க ஏ விசிட் பண்ணீங்க நிறைய கேள்வி எடுக்கணும் உங்க எல்லாம் வந்து, வந்து.. உங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு இமேஜ் அந்த வச்சுக்கிட்டு வந்து மோடியோட கட்டுப்பாட்டில் வேலை பார்க்கறீங்களோட சந்தேகம் வேலை பார்த்துட்டு செயல்படுறீங்களா தமிழ்நாட்டில் அப்ப தமிழ்நாட்டை வந்து நாசம் பண்ணக்கூடிய பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய சதி திட்டத்துல நீங்க ஒரு முக்கியமான ஒரு பாட்டு நீங்க வைக்கிறீங்களா சந்தேகம் வருது நிறைய அதிகாரிகள் இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறீங்க ஒரு கலெக்டர் கள்ளக்குறிச்சியில இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆனதுக்கு முக்கியமான காரணம் அந்த கலெக்டர் சுரண்குமார் ஜடாவத் சொல்லி அப்படி ஒரு சம்பவம் நடக்கலைன்னு சொல்லி போய் சொல்றாப்ல அது வந்து பெரிய பிரச்சனை மாறினதுக்கு அந்த கலெக்டரோட ஸ்டேட்மெண்ட் முக்கியமான காரணம் அப்ப எத்தனை அதிகாரிகள் இது மாதிரி தமிழ்நாட்டை நாசம் பண்றதுக்குன்னு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க பொலிட்டிக்கலா பிஜேபி தமிழ்நாட்டில் வளரணும்னா அவங்க கொள்கையை சொல்லட்டும் திட்டங்களை சொல்லட்டும் நான் பத்து வருஷமா ஆட்சி பண்ணியிருக்கிறேன் மத்திய அரசாங்கத்தில் இன்னொரு நல்லா பண்ணியிருக்கேன்னு சொல்லட்டும் இல்ல நான் இத்தனை மாநிலங்கள் இந்தியாவில் ஆட்சி பண்ற உத்தரப்பிரதேசத்துல இருந்து ஏகப்பட்ட மாநிலங்கள் குஜராத்ல ஆட்சி பண்றோம் அங்கெல்லாம் இந்த நல்ல திட்டங்கள் செயல்படுத்தி இருக்கிறோம் அதனால எங்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு அது மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கட்டும் அது மக்கள் ஏத்துக்கிட்டா அவங்க ஓட்டு போட போறாங்க அவன் ஜெயிச்சு ஆட்சிக்கு வர போறான் அவன் பிராடு தரம் பண்ணி திருமணம் பண்ணி சதி பண்ணி சூழ்ச்சி பண்ணி இங்க பொலிட்டிக்கல் பவர் எடுக்கணும்னு பாக்குறா பிஜேபி அதுக்கு நீங்க எல்லாம் உடஞ்சா இருக்கீங்களா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் வரைக்கும் யாராலையும் உங்களால உங்களுக்கு கேள்வி கேட்க முடியல எல்லாமே இங்க அதிகாரிகள் வச்சதான் ஆட்டம் போட்டு ராஜ்பவன் உங்களுக்கு

இது மாதிரி வந்து ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி இந்த பாசிஸ்ட் போர்சஸ் கை கோர்த்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருந்து சம்பளம் வாங்கி தின்னுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம் எனக்கு இருந்தாலும் எல்லா உண்மையும் வெளியில் வரும் நீங்க பண்ற அத்தனையும் வெளியில் வரும் எதுவுமே வந்து உள்ள நிக்காது என்னையும் உண்மையும் அடியில் மேலே வந்து தான் ஆகும் எனக்கு இருந்தாலும் எல்லா உண்மையும் வெளியில வந்தா அவனை எல்லாம் தப்பிச்சுக்கானுங்க நீங்க தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் இதுக்கு மேலே சொல்கிறது ஒன்றும் இல்லை